Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் டீக்கு இல்லைனா காஃபி நீங்கள் குடிக்கும் போது டக்குன்னு செய்யக்கூடியதுன்னு ஒரு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிள்ளைங்க எல்லாம் வந்து ஏதாவது போண்டா மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொன்னதுனால நான் ஈஸியாக டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும் அதுக்கு. ஸோ நீங்கள் அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு கூட நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த போண்டா செய்கிறதுனால காஃபிக்கு வந்து பால் அடுப்பில் வச்சுருவோம். வச்சுட்டு நான் எவ்வளோ ஈஸியாக டக்குன்னு போடுறேங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இதெல்லாம் காமிக்க போகிறேன். இப்போ நான் வந்து பால் குக்கரில் தான் எப்போவுமே வந்து பாலை சூட் பண்ணுவேன். ஊற்றிட்டு ஸ்டவ்வை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டு வச்சுருங்க. இது வந்து பால் சூடாகிட்டே இருக்கட்டும். இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, மைதா மாவில் எதுவுமே போடாதீங்க, நீங்கள் கொஞ்சம் கோதுமை மாவு அந்த மாதிரி ஹெல்த்தியாக போண்டா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கோதுமை மாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப்பு வந்து கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப் கோதுமை மாவை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கோதுமை மாவு வந்து நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, வீட்லேயே வந்து நீங்கள் அரைச்சி வச்சுட்டாலும் ஓகே தான். மாவு எடுத்துக்கோங்க. இந்த கோதுமை மாவுக்கு நல்ல ஒரு பெரிய ஸ்பூனில் இந்த மாதிரி பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அரிசி மாவு சேர்த்தா தான் அந்த கிறிஸ்பினஸ் வரும். ஸோ நான் 2 ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, டக்குன்னு நம்ம இப்போ செய்ய போகிறோம். கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ரெண்டையும் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் தயிர், ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்கண்ணே. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தையும் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நமக்கு இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு நம்ம போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு சால்ட் எடுத்துக்கோங்க. போட்டாச்சு. இதை வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இது வந்து சும்மா ஸ்பூனில் வந்து கிளறி வேணால் விட்டுக்கோங்க. எல்லா இடம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி கிளறிட்டு தண்ணி ஃபஸ்ட்டில் ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம தயிர் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி போண்டா மாவு பிசையணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இன்னும் இது கூட வந்து காரம்லாம் நம்ம சேர்க்கலாம். சேர்க்கறதுக்கு முன்னாலேயே நம்ம வந்து கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நமக்கு எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும்போது மற்ற வேலையெல்லாம் பார்த்துடலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். நம்ம என்ன காரத்தூளே ஆட் பண்ணல. அதாவது நீங்கள் பச்சை மிளகா போட்டிங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லா இருக்காது. ஸோ வாயில் கடிப்பிடும். இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்தூள் நான் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக எப்போவுமே நம்ம வந்து இதுக்கு சோடா போடணும். வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு போட்டுக்கோங்க.
கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு பால் வந்து சூடாயிடுச்சு நல்லா. பால்லேருந்து வந்துட்டு பாருங்கள், மில்க் குக்கர்லேருந்து விசில் வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் போட்டு எடுத்துட்டோம்னா காஃபி ரெடி, சூப்பரான காஃபி ரெடி. இப்போ நமக்கு ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதை வந்து எடுத்து போடுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மினி போண்டாவாக போட போகிறோம், பெருசு பெருசாக போடல, மினி போண்டாவாக நான் போட போகிறேன். இதில் வந்து ஷேப் எப்படி இருக்குன்னா நம்ம பார்க்கக்கூடாது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். ஓகே, இப்போ மாவு வந்து நான் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கிட்டேன். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஃப்ரெஷ்ஷஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா என்ன சொல்கிறது, கரண்டியில் ஊற்றுங்க. என்ன பயப்படுறாங்கன்னா எண்ணெய் மேலே வந்துடும்னு. உடனே வந்து நீங்கள் கரண்டி ஊற்றி கலக்கலாம் வேண்டாம், அவ்வளோதான். அப்படி இப்போ நம்ம வந்து கரண்டியே இன்னும் போடல பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக மேலே வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா அழகாக உப்பிட்டு வந்துடும். இது ரெண்டே ரெண்டு நிமிஷம் வேலை தான் உங்களுக்கு. யார் விருந்தாளி வந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டிலேயே பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி போண்டா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஆனால் ஷேப் அப்படி இப்படி தான் இருக்கும். ஷேப்பை பற்றி நீங்கள் கவலையப்படக்கூடாது, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கோதுமை மாவில் போட்டதுனே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் காஃபியை போட்டுட்டு இதையும் செஞ்சு சுட சுட பரிமாறும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ நான் காஃபி கூட உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே இந்த மாதிரி நீங்கள் எடுத்துருங்க. இது வந்து ரொம்ப ஆயில்லாம் உங்களுக்கு குடிக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்த பேட்ச் போட்டுட்டு நம்ம இது ஊற்றிடலாம், காஃபி ஊற்றிடலாம். இப்போ இது வேகத்துக்குள்ளே இதை பார்த்துடலாம். நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான ஹேண்ட்லூம் சில்க் சாரீ, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சாரியோட டசல்ஸ்லாம் பாருங்க, இந்த மாதிரி அழகான முந்தானியோட சூப்பர் டசல்ஸோட வருது. ரெண்டு பக்கமும் நல்ல அழகான கோல்டன் ஜரியோட உங்களுக்கு சம்மர் அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சாரீ. உங்களுக்கு கிளாத் வைஸாக இருக்கட்டும், நீங்கள் ப்ளவுஸ் வந்து அட்டாச்சாக வருது. உங்களுக்கு யாருக்காவது இந்த சாரீ வேணும்னு சொன்னால் 8 கலரில் அவைலபிளாக இருக்குது. www.gladfashions.com போய் வெப்சைட்டில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 2 சாரீ வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kg. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இந்த சைட்லேயே காஃபி போடலாம். எனக்கு எப்போவுமே காஃபி குடிக்கும் போது ப்ரூ காஃபி தான் எனக்கு இஷ்டமாக குடிப்பேன். அதே மாதிரி ப்ரூ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளரில் போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர் ஆனந்தமாக குடிப்பேன் எப்பவுமே. அதே மாதிரி நம்ம வந்து ஒயிட்டு அந்த சீனி வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி இது வந்து கருப்பட்டி தான், கருப்பட்டி தான். ஸோ கருப்பட்டியில் பவுட்ரு கருப்பட்டி பாருங்களேன், பனங்கருப்பட்டி பொடி, கருப்பட்டி பொடியில் தான் போடுறது. இதை இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. காஃபி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அது சைடில் வேகட்டும். நம்ம வந்து அடுத்தது நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். கொஞ்சம் அது வேகணும். ஒரே ஒரு இதை வந்து நம்ம போட்டதை வந்து எடுத்து பார்த்துடலாம். இது வந்து ஆயில்லாம் ரொம்ப பிடிக்காது பாருங்களேன். சூடாக சாப்பிடும்போது நல்ல ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு 4 போண்டா சாப்பிட்டு காஃபி குடிங்க, ஃபுல்ஃபில் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.